Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான பச்சை பட்டாணி சாதம் தாங்க செய்ய போகிறோம். இந்த சாதத்துக்கு ஒரு டேஸ்டான சைட் டிஷ்ஷும் செய்ய போகிறோம். இந்த மாதிரி நம்ம லஞ்ச் ரெடி பண்ணி கொடுக்கும்போது வீட்டில் உள்ளவங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் ரெடி பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம ஒரு கப்பு அரிசியை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். ஒரு கப்பு பச்சை பட்டாணி நைட்டே நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். காஞ்ச பட்டாணினா நைட்டே ஊற வச்சுக்கணுங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகளையும் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி இலையை விட புதினா இலை கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், அந்த அளவு சேர்த்துட்டு 2 துண்டு இஞ்சிகளை சேர்த்துக்கலாம். 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் 3 போதும். நான் சின்னது எடுத்துருக்கிறதால 5 சேர்த்துருக்கிறேன். இது கூட 4 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் துருள்களை சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு குக்கர் சூடான பிறகு இது கூட ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடான பிறகு ஸ்பைசஸ் எல்லாம் இது கூட சேர்த்துக்கலாங்க. பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, கடல் பாசி, ஒரு பிரிஞ்சி இலை இதை சேர்த்துட்டு இது நல்லா பொரிச்சிக்கலாம். இது பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வெங்காயத்தை சேர்க்கும் போதே கைகளால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிரும். இப்போ நம்ம இதை நல்லா கண்ணாடி பக்கம் வரும் வரை வதக்கிக்கணுங்க. இது ரொம்ப ப்ரௌனிஷாக வதங்கணும்னு அவசியம் இல்லை இந்த சாதத்துக்கு. இது பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த பக்கம் வரும் வரை நம்ம வதக்கிக்கலாம். இந்த பக்குவத்தில் கொர கொரப்பாக நம்ம அரைத்த கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டுகளை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதை பச்சையாக தான் அரைச்சிருக்கிறோங்க. அதனால் பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவு வதங்கினா போதும். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாங்க.
புதினா கொத்தமல்லி இலைகள் சேர்க்கும்போது அளவுகளோடு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டான டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த பக்குவத்தில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது கூட நல்லா வதங்கட்டும். மசாலாக்கள் சேர்க்கும்போது ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் சேர்க்கணும், அதை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம ஊற வைத்த பச்சை பட்டாணிகளை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் உருளைக்கிழங்கு கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் இன்றைக்கி பச்சை பட்டாணி மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். இது கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது எண்ணெய் பிரிஞ்சு வரும் வரை வதக்கின பிறகு நம்ம தண்ணிகளை சேர்த்துக்கலாம். நம்ம 1 கப்பு அரிசி எடுத்தோம், அதனால் 1 கப்புக்கு 2 கப்பு தண்ணி சேர்க்கும் போது கரெக்டாக இருக்குங்க அளவு. 1க்கு 2 பக்குவம் சேர்க்கும்போது நல்லா உதிரி உதிரியாக நல்ல பூ போல் சாதம் கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் தக்காளி எதுவுமே சேர்க்கலை, அதனால ஆஃப் லெமனை நல்லா பிழிஞ்சி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம், புளிப்பு சுவைக்காக. நெக்ஸ்ட்டு சாதமும் நல்லா பொல பொலன்னு வருங்க. இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரும் வரை வெயிட் பண்ணலாங்க. மூடி போட்டு விட்டுடலாம். இதோ பாருங்கள், நமக்கு ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த டைமு ஊற வைத்த அரிசிகளை நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டின பிறகு இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா வடிகட்டிடணுங்க. இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அரிசி சேர்த்த பிறகு உப்பு பதம் மாறும், அதனால் ஃபைனலாக ஒரு முறை உப்பு கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துக்கணும். எனக்கு கொஞ்சமாக உப்பு தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இதை நம்ம நல்லா கரண்டிகளால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுடலாங்க. இது வேகிற டைமில் இதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் செய்யலாங்க. அதுக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடான பிறகு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடான பிறகு 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வதக்கணுங்க, அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கண்ணாடி பக்குவம் வரும் வரை நல்லா வதக்கிக்கணும்.
இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுகளை சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டை நல்லா தட்டி சேர்த்துருக்குறேங்க. கம்மியான குவான்டிட்டின்றதால நான் தட்டி சேர்த்துக்கிட்டேன். அந்த மாதிரி நம்ம தட்டி சேர்க்கும் போது அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கிடைக்கும். சேர்த்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கின பிறகு நம்ம கட் பண்ணி வைத்த உருளைக்கிழங்கை இது கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு தோல் நீக்கி சேர்த்துக்கலாங்க. இதோ பாருங்கள், இந்த சைஸில் நம்ம சேர்த்துக்கணும். எல்லாம் ஈவனாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வெந்து வருங்க. இந்த உருளைக்கிழங்கை நல்லா 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட போகிறோங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். இந்த எண்ணெயிலே இது 2 நிமிஷம் வதங்கணுங்க. நம்ம வெங்காயம் சேர்த்துருக்குறோம், அதுலேருந்து தண்ணி விடும், அதனால் அடி பிடிக்காது, அதிலே வெந்து வருங்க. இது போல் நம்ம எண்ணெயில் வேக வச்சு செய்யும்போது இந்த பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதங்கின பிறகு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். மூடி போட்ட உடனே நம்ம விட்டுறக்கூடாதுங்க. 1 நிமிஷத்துக்கு பிறகு வந்து நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. ஏன்னா அடி பிடிச்சிடும், அதனால தான் இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கணும். இப்போ நமக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை பாருங்கள், நமக்கு பாதி பக்குவத்தில் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த பக்குவத்தில் இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிக்சடு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய்த்தூளில் காரம் இருக்காதுங்க, கலர் மட்டும்தான் கிடைக்கும். கலருக்காக தான் நான் சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கணுங்க. நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க போகிறதில்ல, இந்த எண்ணெயிலே தான் இது வேக போகுதுங்க. அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 3 நிமிஷம் வெந்தாலே போதுங்க நமக்கு. இதை நம்ம ஓப்பன்லேயே தான் வச்சு வேக வைக்க போகிறோம், மூடி போடணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்ல கலர் வந்திருக்கு பாருங்கள். நமக்கு நல்ல கலரும் கிடச்சிருக்கு, உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. ஓகே, இப்போ நமக்கு இந்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சாதம் பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்குது. இதுவும் பாருங்கள், நல்லா பொல பொலன்னு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? நல்லா பூ போல் பொல பொலன்னு ரெடியாக இருக்குது. இந்த பக்குவத்தில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை நல்லா கிள்ளி இந்த மாதிரி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையாக இருக்குங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்ப டேஸ்டான பட்டாணி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபின்னு சொல்லலாங்க. சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக வச்சு கொடுக்கும்போது ரொம்ப விருப்பமாக சாப்பிட்டுட்டு வருவாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இதில் முக்கியமாக தண்ணி சேர்க்கும்போது கரெக்டான அளவுகளோடு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மசாலா அரைக்கும் போது புதினா கொத்தமல்லி இலைகளை கரெக்டான அளவுகளை சேர்க்கும்போது தான் உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.